பணக்காரனா இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை. நகை போட்டுக்கிறது, தங்க நாற்காலி உட்கார்றதுலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு. நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கா, அதுதான் வெறுப்பா இருக்கு.
இது ஆற போட்டு பண்ற அளவுக்கு இது வந்து அரசியல் பிரச்சனை கிடையாது. இது ஒரு பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனைங்கிறத மனசுல வச்சுட்டு நீ பேசு.
நீ பேஸ்புக் பண்ணாடி இவ்வளவு பிரச்சனைங்க எல்லாமே இவ்வளவு பிரச்சனைங்க.
நான் Facebookல போட்டது பிரச்சனை பிரச்சனை ஆயிடுச்சு, நான் மன்னிப்பு கேட்கறேன்ட்டேன்.
ஏன் போறான்
இதுக்கு மேல என்ன பண்ண சொல்றேன்?
மன்னிப்பு அவ பண்றேன்.
நான் என்ன சொல்றேன், இந்த பார்.
கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் இரு, நான் சரி பண்றேன், சரி பண்ண கொஞ்சம் நான் சரி பண்றேன்.
இல்ல இல்ல நான் இல்ல நீ யாருக்கிட்ட எப்ப புரிய வைப்ப?
இதெல்லாம் கொஞ்சம் ஆற போட்டு தான் பண்ண முடியும். நான் அன்னைக்கே சொல்லிட்டேன். நீ போன வாரம் சொன்னப்ப மறுபடியும் ஆரம்பிக்கிற அண்ணன்
என்ன பிரச்சனை இப்போ? அண்ணன்னா என்ன சொன்னாரு? அண்ணன் என்ன சொன்னாரு இப்போ?
எப்படிப்பா சரியா வரும், பேஸ் பண்றது எப்படி சரி வரும், இவன் வாழ்க்கை எப்படி சரியா வரும் அப்படின்னு கேட்டுது.
ஆ இவன் வாழ்க்கை இவன் வாழ்க்கைக்கு எப்படி சரியா வரும்னு கேட்டாரா? சரி, அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் சொன்னியா இல்லையா? நீ வந்தது பேசுனது, அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் நீங்க பேசுனீங்களா இல்லையா?
புரியல.
சொன்னீங்களா இல்லையா? சரி பண்ணணும்னா நீ அப்பவே இதை சரி பண்ணிருக்கலாம்ல, சரி பண்ண வேண்டியதானே?
அதுக்கு நான் சொல்லியிருக்கேன். இப்ப திரும்ப ஏன் போய் பேசுறான், அதான் பே வேணாம்னு சொல்லி.
ஆ
புரியல.
சொல்லு சொல்லு சொல்லு, விஷயத்த சொல்லு.
வேண்டாம்ப்பா, அமைதியா இருக்க சொல்லுப்பா, எதுமாப்பா அமைதியா இருக்க சொல்லியிருக்காரு.
அமைதியா இருக்க சொல்லுன்னு அவர் சொல்லிட்டாரு. இப்ப என் வாழ்க்கைக்கான முடிவு அது கேள்விக்குறியில இருக்குல்ல.
ஏன்டி பேச ஒரு நிமிஷம் கொஞ்சம் நான் என்ன பண்றேன், நான் விட போறேன், நான் கொஞ்ச நாள் அமைதியா இருந்தா சொல்றேன்.
டேய் இருடா, ரொம்ப ரொம்ப வருஷமாவே அமைதியா இருந்துட்டேன்.
இது கொஞ்சம் ஓ நீ ஒரு நிமிஷம் இவனு பீக்கில் இருக்க நீ இப்ப இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு,
ரொம்ப வருஷமா இந்த பார், இது இது ஆற போட்டு பண்ற வேலையே கிடையாது. இது ஆற போட்டு பண்ற அளவுக்கு இது வந்து அரசியல் பிரச்சனை கிடையாது. இது ஒரு பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனைங்கிறத மனசுல வச்சுட்டு நீ பேசு.
நீ பேஸ்புக் பண்ணாடி இவ்வளவு பிரச்சனைங்க எல்லாமே இவ்வளவு பிரச்சனைங்க.
நான் Facebookல போட்டது பிரச்சனை பிரச்சனை ஆயிடுச்சு, நான் மன்னிப்பு கேட்கறேன்ட்டேன்.
ஏன் போறான்
இதுக்கு மேல என்ன பண்ண சொல்றேன்?
மன்னிப்பு அவ பண்றேன்.
நான் என்ன சொல்றேன், இந்த பார்.
கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் இரு, நான் சரி பண்றேன், சரி பண்ண கொஞ்சம் நான் சரி பண்றேன், வெயிட் பண்ணு.
இல்ல இல்ல நான் இல்ல நீ நீ சரி பண்ண வேண்டாம். நான் எங்க பேசி என்ன முடிவை கேட்டுக்கணுமோ நான் கேட்டுக்கிறேன், நீ வை. இவன் இப்படிதாக்கா பேசிட்டு இருக்கான்.
ஒரே தெளி.
அவன்.
உங்களையும் சாட்ட துரைமுருகனையும் அண்ணன் சீமானையும் தான் சாட்டுக்கு. அண்ணன் சீமானை வச்சா இல்ல சாட்ட துரைமுருகனை வச்சா இல்லைண்டா உங்களை வச்சா அவளோட இவன் படுத்தவன். இது மட்டும் இல்ல, ஆதாரம் இருக்கு, ரொம்ப ரொம்ப ஆதாரம் இருக்கு. நாங்க இது நாலு வருஷமா பார்த்துட்டு இருந்தோம். நாங்க கட்சியில இவன் இருக்கணும், இல்லையண்டா இவன் சாகணும், நாளைக்கு புள்ள தற்கொலை செய்யும், இது நிச்சயம் நடக்கும். உங்களுக்கு தெரியாது என்ன நடக்க போகுதுன்னு. இப்ப என்ன ஐயா, நாளை காலையில இப்ப பொலிசுக்கு போறாங்க, நாளை காலையில இதுக்கான முடிவு ராவணன் குடியில வந்து நிப்பாங்க. இங்க உங்களுடைய உங்களுக்கான ஆதரவு உலக தமிழினத்திட்ட இருந்து இல்லாம போகும். நான் புரியுதா? இப்படி இது இல்லையா தமிழ் தேசியம், இது இல்ல வாழ்வு கொடுக்குற உங்களுக்கு மகளிர் பாசறையில் எவ்வளவு பொம்பளை பிள்ளைகள் பயணிக்கிற அளவு நீங்க செய்யற வேலையா இது? உங்களோட வெக்கமா இல்ல?
இந்தலா இவன் அனுப்பின சகல ஆடியோ நான் நேற்று ஒன்று இரு முந்தநாத்து போன் பேசின ஒரு மனத்தியாலம் இருபத்தஞ்சு நிமிடம் இருக்கு. இவ்வளவு சகல ம மகளிர் பாசறைக்கு நான் இன்றைக்கு அனுப்பி இதுக்கு நீதி தரணும் இல்லைண்டா கேட்பேன். நான் நேற்று அண்ணனுக்கு அனுப்பி நான் இந்த செய்தியை நான் அப்படி போகுது உள்ள ரெண்டு தரம் தற்கொலை செய்ய முடிவெடுத்தவள், புரியுதா? ரெண்டு தரம் தற்கொலை செய்ய முடிவெடுத்தவள். கடைசியை நாங்கள் தான் சொன்னாங்க, புலம்பெயர் நாட்டிலேருந்து நாங்கள் தான் சொன்னாங்க, நாங்கள் அண்ணனோட பேசுகிறோமாம்மா, நீங்கள் பொறுமையா இருங்கண்டு.
இதெல்லாம் கொஞ்சம் ஆற போட்டு.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் தற்போது பஞ்சாப்ல ஏதோ ஒரு சினிமா ஷூட்டிங்ல இருக்காரு. ஆனா தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்னா, தினம் தினம், அதாவது நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுடைய, குறிப்பா சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்திக், இன்னும் பல ஆடியோக்கள் தினம் தினம் ஆடியோ launch ஆகுது தமிழ்நாட்டுல. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பொதுமக்களும் நாம் தமிழர் கட்சியை பார்த்து, என்னடா இப்படி ஒரு கேவலமான ஒரு மட்டமான ஒரு புத்தி கொண்டு இருக்கிற நீங்கள் மேடையில ஏறின உடனே ரொம்ப யோக்கியமாக என்னவோ இந்த உலகத்திலேயே என்னை மாதிரி ஒரு நியாயவான் இல்லை, நான் மட்டும்தான் நியாயத்தை பத்தி பேச தகுதி இருக்கு அப்படி என்கிற ரீதியில் பேசுறீங்க, உருட்டுறீங்க. உங்களை நம்பி எப்படிதான் நாட்டை உங்ககிட்ட ஒப்படைப்பது அப்படி என்கிற மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியோடு நாம் தமிழர் கட்சியை சும்மா வச்சு பொதுமக்கள் இப்போது இணையத்தில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது அண்ணன் எவ்வழியோ தம்பியும் அவ்வழி, அப்படித்தானே இவனுக்கு இருப்பானுங்க. அண்ணன் எப்படி விஜயலட்சுமியை ஏமாத்திட்டு கல்டா கொடுத்தாரோ அதே போல இவனுங்களும் பல விஷயங்களை செய்து கொண்டு செஞ்சிருக்கானுங்க. ஆனா இப்போ அது வந்து வெட்ட வெளிச்சமாக வந்ததால இவனுங்களால தாங்கிக்க முடியல. இப்போ இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய மூளையில்லா ஆமை குஞ்சுகள் என்ன சொல்றாங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் நாம் தமிழர் கட்சியின் மீது அவதூறு பரப்ப வேண்டும், அவதூறு பரப்ப வேண்டும் என்ற கெட்ட எண்ணத்தில் இப்படிப்பட்ட ஆடியோக்களை வெளியிடுகிறார்கள் திருச்சி சூர்யா மூலியமாக அப்படின்னு சொல்றாங்க. நியாயமான வாதம். ஒரு விஷயம் நடக்கலைன்னா அதை பத்தி வெளியில சொல்வதுதான் அவதூறு. இல்லைன்னா ஒருத்தரை பத்தி நடக்காத ஒரு செய்தியை இட்டுக்கட்டி வெளியில் பரப்புவது அவதூறு. ஆனா நடந்த விஷயத்தை வெளிக்கொண்டு வருவது வந்து பத்திரிகையாளர்களுடைய ஜேர்னலிசம் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு இருக்கு. திருச்சி சூர்யா பத்திரிகையாளரான்னு கேட்டா அப்படியெல்லாம் கிடையாது. திருச்சி சூர்யாவுக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் கொடுக்கல் வாங்கல், அதாவது பங்காளி சண்டை நடந்துட்டு இருக்கு. அதனுடைய ஒரு கூற்றாக இந்த ஆடியோக்கள் தொடர்ச்சியா வெளியில வருது. அவதூறு பரப்புறாங்க திமுக, எங்களை எதிர்க்க முடியாமல் விவாதத்தில் வெல்ல முடியாமல் திமுக இந்த மாதிரி பண்றாங்க, ஆடியோக்களை வெளியிடுகிறார்கள். ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய ஆடியோவை இப்படி பொதுவெளியில் வெளியிடுவது நாகரிகமா அப்படின்னு ஆம குஞ்சுகள் ரொம்ப கொதித்து போய் இப்ப கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. சரிடாப்பா, அதாவது நீங்கள் என்ன சொல்றீங்க, அவதூறு நாகரிகமான செயல் இல்லை, இப்படி ஆடியோவை வெளியிடுவது தர்மமா அப்படின்னு கேக்குறீங்க. டேய், நடக்காத ஒரு விஷயத்த சொன்னாதான் அது தப்பு. நடந்த ஒரு விஷயத்தை வெளியில சொன்னா முதல்ல தப்பு இல்லை. ரெண்டாவது, அந்த ஆடியோவை திருச்சி சூர்யா வெளியிட்டது அநாகரிகம் அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் சாட்டை துரைமுருகன் இந்த ஆடியோ, அதாவது இந்த ஆடியோ வெளியில வந்தா கட்சிக்கு பிரச்சனை வரும்னு தெரிஞ்சும் இந்த ஆடியோவெல்லாம் பத்திரமா தன்னுடைய செல்போனில் சேமித்து வைத்திருந்த இந்த குப்பை, இந்த மாமா பையன் சாட்டை துரைமுருகன் எவ்வளவு கேவலமான ஒரு புத்தியை கொண்ட ஒரு நபராக இருக்கக்கூடும். அவனை ஏன் நீங்க யாரும் கேள்வி கேட்கல? அப்பயே தெரியுது உங்களுக்கு அறிவு இல்லைன்னு நாங்க சொல்றது உண்மை அப்படின்னு. நீங்க கேள்வி கேட்கணும்னா சாட்டை துரைமுருகனை தான், ஏண்டா நாய இந்த மாதிரி கட்சிக்குள்ள நடக்கிற சில விஷயங்களை உன்னுடைய செல்போன்ல ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கீங்க, சேமிச்சு பத்திரமா வச்சிருக்கீங்க, இது எதற்காக நீ வச்சிருக்கிற அப்படின்னு கேள்வி கேளுங்கடா. அதுதான் வந்து அறிவாளியோடு கேட்க வேண்டிய ஒரு கேள்வி. நீங்க கேட்க மாட்டீங்க, ஏன்னா உங்களுக்கு தான் அறிவே இல்லை அப்படி என்பது எங்களுக்கு நன்றாகவே தெரியும். சாட்டை துரைமுருகனை சீமான காலி பண்றதுக்காக நிறைய பிளான் போட்டிருக்காப்ல. சீமானுடைய ஆடியோக்கள், சில வீடியோக்கள் சாட்டை துரைமுருகன் கையில் இருக்கிறது அப்படின்னு நம்ம பல தடவை காணொலியில சொல்லியிருக்கோம். அதற்கு அச்சாரம் போடுவது போல் இந்த ஒரு சில ஆடியோக்கள் வெளியில வந்திருக்கு. அதாவது சீமானுடைய தனிப்பட்ட அந்தரங்க விஷயங்கள் சாட்டை துரைமுருகன் கையில இருக்கு, இருந்தது. இப்போ யார்கிட்ட இருக்குன்னா திருச்சி சூர்யா கிட்ட இருக்கு. இப்ப திருச்சி சூர்யா மனசு வச்சாதான் சீமானை காப்பாற்ற முடியும். சீமானை திருச்சி சூர்யா நினைச்சா ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிவிட முடியும் அப்படி என்கிற ஒரு நிலைதான் இப்ப போய்கிட்டு இருக்கு. அதாவது இவனுங்க பதறி போய் மொத ஆடியோ வந்த உடனே நேரடியாக திருச்சி ஐஜியை பார்த்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அடுத்தபடியாக ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. ஏங்க இப்ப வந்து ஆடியோ ஒரிஜினல், இதுக்கப்புறம் வர ஆடியோ வந்து ஏஐ மூலமாக இவங்களே ஏதாவது பேசி வெளியே விட்டா அது எப்படிங்க அப்படின்றதுக்காக தான் இந்த புகாரை கொடுக்க வந்தோம். டேய், நீங்க எத்தனைக்கு எத்தனை திருட்டு பசங்கன்னு எங்களுக்கு தெரியாதாடா? அடுத்து சீமானுடைய ஆடியோ வெளியில வரும், அது வந்தா இது வந்து எங்க அண்ணனுடைய குரலே அல்ல அப்படின்னு சப்பக்கட்டு கட்டுறதுக்கு உருட்டுறதுக்கு முன்னாடியே பிளான் போட்டு சாட்டை துரைமுருகன் பதறி, ஐயோ அண்ணன் ஆடியோ ஃபுல்லா வீடியோ ஃபுல்லா அந்த மொபைல்ல தானே இருக்கு, இப்ப இது வெளியே வந்திருக்குன்னா அப்ப அதுவும் அவங்க கைக்கு போயிடுச்சு, அப்ப நம்ம முன் முன்கூட்டியே போயிட்டு இந்த மாதிரியான ஒரு புகாரை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி இவனுங்க முன்கூட்டியே போய் புகார் கொடுத்துருக்காங்க. ஆனால் எப்படி இருந்தாலும் இந்த ஆடியோ வெளியே வந்துதான் சீமானுடைய பேர் கெட்டு போகுமா அப்படின்னு கேட்டா அதுக்கு உண்மையிலே சான்ஸ் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி கெட்டு போன பேர் அது. சீமானாலே பொய் சொல்லக்கூடிய, புரளி பேசக்கூடிய, நமட்டு சிரிப்பு சிரிக்கக்கூடிய, மானங்கெட்ட சிரிப்பு சிரிக்கக்கூடிய, ஒரு வேல்யூபிள் ஸ்பீச் இல்லாத ஒரு கோமாளித்தனமான பேச்சு பேசுகிற ஒரு நபர் தான் சீமான். சீமான் ஆமை குஞ்சுகளை வைத்து பிழைப்பு நடத்துகிறார் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆக இந்த ஆடியோ வெளியே வந்துதான் சீமானுடைய மானம் கப்பல் ஏறணும்னு ஒண்ணும் கிடையாது. ஆல்ரெடி சீமானுடைய மானம் வந்து அதுக்கு ஆத்துல பறக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த தருணத்தில் இந்த ஆடியோக்கள் வெளியே வந்தா சீமான் கைது செய்யப்படலாம். ஒரு ஆடியோல அவர் பேசுறாரு, அடுத்து நம்ம ஆட்சி தான், கவர்னர் மாளிகை இழுத்து நாங்க பூட்டு போட்டுருவோம், எனக்கு என்ன தோணுதோ அதை எல்லாத்தையும் செய்வேன், பைத்தியக்காரன் நீ பைத்தியக்காரன் எங்களுக்கு நல்லாவே தெரியும், உனக்கு என்ன தோணுதோ என்ன வேணாலும் பண்ணுவேன். இவர் என்ன நினைச்சிருக்காரு, முதலமைச்சர் ஆகிட்டா நம்ம என்ன பண்ணாலும் நம்மளை யாரும் கேள்வி கேட்க முடியாது, உச்சபட்ச அதிகாரம் அதுதான் அப்படின்னு யாரோ இவனுக்கு தப்பா சொல்லி கொடுத்துருக்காங்க. ராஜா, இந்திய இறையாண்மைக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கும் கட்டுப்பட்டு தான் எந்த ஒரு மாநிலத்தின் முதல்வரும் செயல்பட முடியும். அது அந்த மாநிலத்து மக்களுக்கான நலனாக இருந்தால் உச்ச நீதிமன்றமும் சரி இந்திய அரசியலமைப்பும் சரி இடம் கொடுக்கும். அப்படி இல்லாம உன்ன மாதிரி பைத்தியக்காரத்தனமா வேற என்ன பண்ணாலும் சரி உடனடியாக கைது செய்து திகாரில் அடைக்கப்படுவாய். அப்புறம் உனக்கு கடைசி வரைக்கும் களி கஞ்சி தான். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இவர் வந்து, அதாவது நாம் தமிழர் கட்சின்றது வேற ஒண்ணும் இல்லைங்க. அந்த அன்னைக்கு பிச்சை எடுக்க முடியாத, அதாவது பிச்சை எடுத்து வயிற்ற கழுவ முடியாத இந்த கூட்டம் திரள் நிதி, அதாவது பிச்சைன்றதுக்கு பேரு திரள் நிதின்னு வச்சு அதை வசூல் பண்ணி எப்படி சாப்பிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவை சீமான் இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதுல சக்சஸாவும் ஆயிருக்காரு. அதை தொடர்ச்சியாக அவர் செய்து கொண்டே போக வேண்டியதுதான். ராஜா, நீ அதை விட்டுட்டு திமுகவை விமர்சிப்பேன், திராவிடத்தை விமர்சிப்பேன், தந்தை பெரியாரை விமர்சனம் செய்வேன் அப்படின்னு சொன்னா இது இல்ல, இதற்கு மேலாகவும் இன்னும் பலத்த பெருத்த அடி விழும். உன்னால தாங்கவே முடியாது ராஜா, ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. மக்களும் சரி அரசும் சரி உன்னை ஓட ஓட விரட்டுவார்கள். நீ எங்க போயும் பதுங்கவும் முடியாது. ஆனால் இந்திய அரசியலமைப்புனா என்ன, சட்டம்னா என்ன, முதல்ல போய் முதல்ல படி, முதல்ல படிச்சுட்டு அதுக்கப்புறமா தெளிவா பேசு. இல்லைன்னா உனக்கு தான் ஆபத்து. பைத்தியக்கார மாதிரி நீ ஸ்டேஜ்ல பேசி பல பலாயிரம் பைத்தியக்காரங்களை வந்து நீ உருவாக்கி கொண்டிருக்கிறார். இந்த சமூகத்தில் ஒரு ஒரு குறிப்பிட்ட இளைஞர்களை வந்து ரொம்ப கேவலமாக்க அவருடைய மூளையை மூளை செலவு செய்து பாவம் அவர்களுடைய வாழ்க்கையை வீணா போற அளவுக்கு நீ பண்ணி வச்சிருக்க. ஆக இந்த ஆடியோக்கள் வெளி வர வர சீமான் கைது செய்யப்படுவார். அது என்னவோ தெரியல, அந்த படம் நடந்துட்டு இருக்கு பஞ்சாப்ல, அண்ணன் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இங்க திருச்சி சூர்யா ஒரே ஆடியோ லான்ச்சா நடத்திட்டு இருக்காப்ல. Sattaidhurimurugan இப்ப வெளியே தலை காட்டுறது இல்ல, பாவம் பயப்புள்ள. இன்னும் பல ஆடியோக்கள் எல்லாம் மாட்டிச்சு. ஏன் இந்த அரசு பொறுமை காக்கிறது? அரசு ஏன் ரொம்ப பொறுமையா இருக்கு? இந்நேரம் நம்மளை தூக்கி உள்ள எல்லாம் வச்சிருப்பாங்க, என்ன தெரியலையே அப்படின்ற நீ பயத்திலேயே நொந்து நூலா போகணும். திமுக ஒரு நாள் உன்னை வசமாக சூரசம்காரம் செய்வார்கள். நாம் தமிழர் கட்சியிலிருந்து அந்த மூளை செலவு செய்யப்பட்ட பாதிக்கப்பட்ட அந்த ஆமை குஞ்சுகள் காப்பாற்றப்படுவார்கள் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, சீமானை போன்ற ஒரு நபர் இனி வரவே கூடாது, அதற்கு தமிழ்நாடு இடமும் அளிக்கக் கூடாது என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணா.